தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். மனைவியிடமிருந்து விவாகரத்து கோரி நடிகர் Jayam Ravi சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். மனைவி ஆர்த்தியை பிரிவதாகவும் தங்களை சுற்றியிருக்கக்கூடியவர்களுடைய நலன் கருதி இந்த பிரிவை முடிவாக எடுத்திருப்பதாகவும் Jayam Ravi அறிக்கையாக தாக்கல் செய்திருந்தார். இந்நிலையில் தற்போது விவாகரத்து கோரி Jayam Ravi நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ரகுவரன். ரகுவரன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடிகர் Jayam Ravi ஆர்த்தி என்பவருடன் திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணம் வந்து முடிவடைவதாக நேற்று Jayam Ravi தரப்பிலிருந்து ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் முறையாக சட்ட முறைப்படி விவாகரத்து பெறுவதற்காக நடிகர் ஜெயம் ரவியின் சார்பாக சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் விவாகரத்து வந்த மனுவானது தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மனுவானது வரும் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி விசாரணைக்கு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதில் சொல்லப்பட்டிருப்பது என்னன்னா, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பதிவு திருமணமாக செய்யப்பட்ட எங்கள் திருமணத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த இதனுடைய விசாரணையானது வரும் அக்டோபர் பத்தாம் தேதிக்கு விசாரணைக்கு வருகிறது. ஏற்கனவே அவர் அறிவித்திருந்த நிலையில், நாங்கள் பிரிவதாக அறிவித்திருந்த நிலையில் முறையாக சட்ட முறைப்படி இந்த விவாகரத்தை பெறுவதற்காக இந்த நீதிமன்றத்தில் அவர்கள் தற்போது அணுகியிருக்கிறார். பாலா.
நடிகர் Jayam Ravi விவாகரத்து கோரி குடும்ப நல நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரகுவரன்.